relationship ல ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு ட்ரஸ்ட் இல்லைன்னு சொன்னா சின்ன சின்ன விஷயங்கள் கூட பெரிய பிரச்சனையாய் முடியும். ஸ்மால் doubts ஸ்டார்ட் ஸ்லோலி. ஒரு சின்ன சந்தேகம், ஏன் லேட், ஏன் போன் எடுக்கல, அவங்க யாரு, சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தீங்க, இதெல்லாம் ஆரம்பத்துல இப்படித்தான் ஆரம்பிக்கும். ஒரு விதமான பயத்தை மனசுக்குள்ள விதைக்கும். அடுத்து ஓவர் திங்கிங் ஆட் ஃபயர். mind ல தேவையில்லாத கதைகள் வந்து கிரியேட் ஆகும். அடுத்து கம்யூனிகேஷன் கேப். நேரடியா ஒருத்தர் ஒருத்தர் என்ன நடந்தது ஏதுன்னு தெளிவுகள் கிடைக்காம ரெண்டு பேருமே சைலண்ட் ஆயிடுவாங்க. அடுத்து பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ட்ரிகர்ஸ் டவுட். கடந்த காலத்துல ஏற்பட்ட ஒரு பிட்ராயல்ஸ் நம்பிக்கையை குறைக்கும். அடுத்தது கண்ட்ரோல் பிஹேவியர் பிகின்ஸ். மத்தவங்களோட போனை செக் பண்றது, அவங்க கிட்ட கேள்விகள் கேட்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ரெண்டு பேருக்குமான அமைதியை குலைச்சிடும்.